மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். அன்புக்குரியவர்களே, இன்றைய AndradaUnavu வழியாக இயேசு கிறிஸ்து நமக்கு மூன்று வாழ்வின் அடிப்படைகளை கற்றுக் கொடுக்கின்றார். முதலாவது, சமய சடங்குகளை அதிகமாக்க வேண்டாம் என்று சொல்லுகின்றார். இவ்வாறு சொல்வதற்கு காரணம், அவர் இன்றைய நற்செய்தியிலே பரிசேயருடைய வெளிவேடமாகிய புளிப்பு மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லுகின்றார். புளித்த மாவு என்பது எதிர்மறை சிந்தனை கொண்டது. விடுதலை பயணம் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலே அந்த பாஸ்கா நிகழ்வின் போது எப்படிப்பட்ட அப்பம் தயாரிக்க வேண்டும் என்பதை அவர் வெளிப்படுத்துகின்றார். ஏழு நாட்களுக்கு புளிப்பற்ற அப்பங்களையே உண்ணுங்கள். முதல் நாளிலேயே புளித்த மாவை உங்கள் வீடுகளிலிருந்து அகற்றி விடுங்கள். ஏனெனில் முதல் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரை புளித்த அப்பத்தை உண்பவன் இஸ்ரேலிலிருந்து விலக்கி வைக்கப்படுவான் என்று அந்த விடுதலை பயண நூலிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமடலிலே ஐந்தாம் அதிகாரத்திலே, ஆகையால் பழைய புளிப்பு மாவை தவிர்க்க வேண்டும், தீமை பரத்தமை போன்ற புளிப்பு மாவோடு அல்ல, மாறாக நேர்மை உண்மை போன்ற புளிப்பற்ற அப்பத்தோடு பாஸ்காவை கொண்டாடுவோமாக என்று புனித பவுல் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். இயேசு இந்த கூற்றை கூறுவதற்கு காரணம், பரிசேயர்களுடைய வெளிப்பேடமாகிய இந்த புளிப்பு மாவு அவர்களை பாதித்து விடக்கூடாது என்பதிலே அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இந்த கூற்றை கூறுகின்றார். அன்புக்குரியவர்களே, நாமும் நம்முடைய வீட்டில் இட்லி தோசை சுடுறதுக்கெல்லாம் புளிப்பு மாவு, அந்த மாவை புளிக்க செய்வதற்கு சற்று புளிக்காரத்தை சேர்ப்போம். ஆனால் நாம் எல்லோருக்குமே தெரியும், முற்றிலுமாக புளித்த மாவை கொண்டு நல்லதொரு உணவை நம்மால் தயாரிக்கவே முடியாது. புளிப்பு மாவு என்பது சிறிதளவு இருந்தால் போதும் உண்பதற்கு, சுவையான உணவை கொடுப்பதற்கு. அன்புக்குரியவர்களே, இங்கு நமக்கு சொல்லப்படுகின்ற செய்தி, சமய சடங்குகள் தேவைதான் ஆண்டவரை அணுகி செல்வதற்கு. சமய சடங்குகள் மட்டுமே போதுமானது என்ற நிலைப்பாட்டிற்கு நாம் சென்றுவிடக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையை தான் ஆண்டவர் இந்த ஒரு சொல்லாடல் வழியாக நமக்கு அறிவுறுத்துகின்றார். ஏனென்றால் புளிப்பற்ற நேர்மை உண்மை வழியாக நாம் ஆண்டவரை அணுகி செல்ல வேண்டும். இரண்டாவதாக, கடவுள் அனைத்தையும் அறிவார் என்று இயேசு நமக்கு அறைகூவல் விடுக்கின்றார். வெளிப்படாதவாறு மூடப்பட்டிருப்பது ஒன்றுமில்லை, அறியப்படாதவாறு மறைந்திருப்பதும் ஒன்றுமில்லை. ஆகவே நீங்கள் இருளில் பேசியவை ஒளியில் கேட்கும், நீங்கள் உள்ளறைகளில் காதோடு காதாய் பேசியவை வீடுகளின் மேல் தளத்திலிருந்து அறிவிக்கப்படும் என்று சொல்கின்றார். அதோடு இரண்டு காசுக்கு சிட்டுக்குருவிகள் விற்கப்படுவதில்லையா, உங்களுடைய தலைமுடிகள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றன என்று சொல்கின்றார். என்ன இயேசு இங்கு நமக்கு அறிவுறுத்த விரும்புகிறார் என்றால், தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பே அவர் நம்மை அறிந்திருக்கின்றார். இதை புனித மரிய ஃபவுஸ்தினா வாழ்க்கையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இறந்தவர். இவரை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சீடர்களோடு ராவுணவின் போது நினைவு கூறுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடத்திற்கு முன்பாகவே மரிய ஃபவுஸ்தினாவை தன்னுடைய ராவுணவின் போது நினைவு கூர்ந்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதைத்தான் புனித தொன்போஸ்கோ தன்னுடைய இளைஞர்களை வழிநடத்துவதற்கு அவர் பயன்படுத்திய ஒரு சொல்லாடல், கடவுள் உன்னை பார்க்கிறார். ஆகவே அன்புக்குரியவர்களே, கடவுள் நம்மை அறிந்திருக்கின்றார். அவருக்கு தெரியாமல் நாம் ஒன்றையும் செய்ய முடியாது என்ற ஒரு உண்மை நமக்கு தெரிந்தாக வேண்டும். இறுதியாக நம்முடைய ஆன்மாவை காத்துக்கொள்ள வேண்டும். இறுதி இந்த நற்செய்தியுடைய இறுதி பகுதியிலே இயேசு அழகாக சொல்லுகின்றார், நீங்கள் யாருக்கு அஞ்ச வேண்டும் என நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகின்றேன். கொன்றபின் நரகத்தில் தள்ள அதிகாரம் உள்ளவருக்கே அஞ்சுங்கள் என்று சொல்கின்றார். நம்முடைய ஆன்மாவை பாதுகாக்க வேண்டும். என்னிடம் ஒரு சகோதரர் கேட்கின்றார், ஃபாதர், இந்த உடம்புல ஆன்மா எங்கே இருக்கின்றது? அன்புக்குரியவர்களே, இந்த உடலிலே ஆன்மாவை நம்மால் கண்டுகொள்ள முடியாது. ஆனால் மாபெரும் சக்தியாக இருக்கக்கூடிய ஆண்டவரால் அது அதை அடையாளப்படுத்த முடியும். நல்லதொரு உதாரணம் வேண்டுமென்றால், நாம் மணற்பரப்பிலே இருக்கக்கூடிய இரும்பு துகள்களை எடுப்பதற்கு நம் மனித கண்களுக்கு அவை புலப்படாது. ஆனால் அதை எடுப்பதற்கு காந்தம் என்ற ஒரு பெரிய சக்தி தேவைப்படுகின்றது. அந்த மண்ணிலிருந்து இரும்பு துகள்களை அழகாக அற்றிவிடும். அதுபோல இந்த உடலில் இருக்கக்கூடிய ஆன்மாவை நம் ஆண்டவர் அறிவார். அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று வாழ்வின் அடிப்படைகளை நாம் பின்பற்ற துவங்குவோம். சமய சடங்குகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காமல், கடவுள் என்னை அறிந்திருக்கின்றார், அவர் என்னை பார்க்கின்றார் என்ற அந்த சிந்தனையோடு நம்முடைய ஆன்மாவை காத்துக்கொள்ள முயற்சிப்போம். வாழ்க்கை இனிமையாக இருக்கும், நலமாக அமையும். இறையாசு நம்மை வழிநடத்தட்டும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.